நமது முறுக்கோடை, காமராஜபுரம், பாலசுப்ரமணியபுரம், இந்திரா நகர், புறக்குண்டான், வால்தாபுரம், கொடிக்குல குடிசை, நந்தனாபுரம் பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, இங்கே இருக்கட்டும் இருக்கட்டும், அன்பு தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா, என் சின்னம் என்னன்னு தெரியும்ல? என்ன சின்னம்? இருப்பா, நான் கீழே வர்றேன். நமது முறுக்கோடை மக்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து ஒரு ஓட்டு கூட வீணடிக்காமல், காரணம் நமது கூட்டணியில இது பிரதமருக்கான தேர்தல், எம்பிக்கான தேர்தல். நம்ம கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியோட பிரதம வேட்பாளர் மோடி அவர்கள் மீண்டும் தமிழ் இந்தியாவின் பிரதமராக வர இருக்கின்றார். ஆனா திமுக கூட்டணிக்கு யாரு பிரதம வேட்பாளர் அவங்க வந்தா கேளுங்க. அது மாதிரி நமது துரோக கூட்டணி இருக்க பழனிசாமி கூட்டணிக்கு யாரு வேட்பாளர்? பழனிசாமியா இல்ல யாரு அப்படின்னு கேளுங்க. ஏன்னா திமுக இன்றைக்கு ஆளுங்கட்சி, அதுக்கு மக்கள் மத்தியில பெரிய எதிர்ப்பு இருக்கு. ஏன்னா இன்றைக்கு மக்களுக்கு திட்டங்களை தருவதோட போதை மருந்து கலாச்சாரத்தை தமிழ்நாடு முழுவதும் பரப்பி வச்சிருக்காங்க. இன்றைக்கு திமுக மேல உள்ள எதிர்ப்பை திசை திருப்பதற்கு பழனிசாமி அவரோட கூட்டணி வச்சிருக்காரு, கள்ள கூட்டணி. அதாவது பழனிசாமி மேல தெரியும் உங்களுக்கு, கொடநாடு உட்பட பல கேஸ் இருக்கு, கொலை வழக்கு உட்பட. அது போல அந்த முன்னாள் அமைச்சர்கள் மேல எல்லாம் வழக்கு. யாரையும் கைது பண்ணிடாதீங்க ஸ்டாலின், நாங்க உங்களுக்கு ஆதரவா நாங்க வேட்பாளர் நிறுத்துறோம். ஏன்னா இப்ப நம்ம தொகுதியில குக்கருக்கு தான் திமுகவுக்கு எதிரான வாக்கெல்லாம் நீங்க போட போறீங்க. அதுல ஏதாவது ரெட்டலையை காட்டி ஏமாத்தலான்னு பாக்குறாங்க. அவங்களுக்கு வாக்கு போறதுனால வேஸ்ட். ஏன்னா அவங்களுக்கு பிரைம் மினிஸ்டர் கிடையாது. யாரு பிரதமருங்கிறது அவங்களால சொல்ல முடியாது. பழனிசாமி தான் பழனிசாமி பிரதமர் ஆக முடியுமா? தமிழே சரியா பேச தெரியாது, என் பேரை ஒழுங்கா சொல்ல தெரியாது. நான்கு ஆண்டு கொள்ளையடித்த பழனிசாமி கம்பெனி ஊழல் வழக்குகள்ல தப்பிக்கணும்னா ஸ்டாலினுக்கு பயந்துட்டு இன்றைக்கு வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. அதான் உண்மை. அதனாலதான் சொல்றேன், நமது முருக்கோடையில மற்றும் செங்குளம் இது போன்ற இந்த பகுதிகளில் ஒரு ஓட்டு கூட வீணடிக்காமல் சிந்தாமல் சிதறாமல் குக்கர் சின்னத்துல வாக்களிங்க. மீண்டும் வந்து விட்டேன் உங்கள் வீட்டு பிள்ளை. வர்ற வழியெல்லாம் பார்த்தேன். நம்ம ரெண்டாயிரத்தி ஆறுல அம்மா இருந்தப்ப போட்ட ரோடு போல இருக்கு. நான் எம்பியா இருந்தப்ப ரோட்ல எல்லாம் ஏறி வருங்க, எனக்கு இடுப்பு எலும்புலாம் உடையிற மாதிரி இருக்கு. நான் தொண்ணூத்தி ஒன்பதுல தேர்தலுக்கு வர்றப்ப இருந்த மாதிரி இருக்கு, குண்டு குழியுமா. தேனி வருஷநாடு மெயின் ரோட்டில் ஓட்டனை முதல் தர்மராஜபுரம் வரை வைகை ஆற்றின் மீது புதிதாக பாலம் கட்ட வேண்டும். ஓ, நான் வந்தாலே பாலம் நாம வந்துருது போல இருக்கு உங்களுக்கு. வனத்துறை அனுமதி இல்லாமல் பணி நிறுத்தப்பட்டுள்ளது. அதையெல்லாம் மத்திய அரசாங்கத்தோட பேசி திமுகவில் செய்ய முடியாது. மோடி அவர்களின் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இருக்கிற நம்மால தான் அதை செய்ய முடியும். புதுக்கோடை மணலாத்து குடிசை, தும்மக்குண்டு, வாலிப்பாறை ஆகிய ஊர்களை இணைக்கும் சாலையானது குண்டும் குழியுமாக உள்ளது. வனத்துறையின் அனுமதியோடு அதை நாம் செய்து முடிக்க வேண்டும். மேகமலை தும்மக்குண்டு பகுதியில் பூர்வ குடிகளாக வாழ்ந்து வரும் பதினெட்டு கிராம மக்களை வனத்துறை வெளியேற்ற முயற்சித்து வருகிறது. மத்திய அரசின் துணையுடன், கோடிட்டு எழுதியிருக்கீங்க, மத்திய அரசின் துணையுடன். மத்திய அரசுல யார் இருக்கா? மோடியோட யார் கூட்டணியில் இருக்கா? டிடிவி தினகரன் தான் கூட்டணியில் இருக்கார். மத்திய அரசின் துணையுடன் அவர்கள் அவர்களது இடத்திலேயே தொடர்ந்து வாழ்ந்திட உரிய நடவடிக்கை வேண்டும் கேட்டிருக்கீங்க. இதையெல்லாம் செய்து முடிக்க ஒரு ஓட்டு கூட வீணடிக்காமல் நீங்கள் உங்க வீட்டு பிள்ளையாகிய எனக்கு அளிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மீண்டும் தொண்ணூத்தி ஒன்பது மாதிரி நான் நமது பகுதியை முன்னேற்றி தேவையானவற்றை செய்ய முடியும். உண்மைதானே? இது புரட்சி தலைவரின் தொகுதி, அம்மாவின் தொகுதி. யாரோ எம்எல்ஏ வந்து ஏதோ ஆகி போயிட்டு இப்ப எதுக்கும் ஒரு காலம் உண்டு இல்ல, காலம் கணிஞ்சிட்டு மீண்டும் நான் வந்திருக்கிறேன்.
ஊரை கொள்ளையடித்தவர்கள் தங்க குடும்பத்தை ஒன்றையும் வளமா வச்சுக்கலான்னு போயிட்டாங்க. ஆனால் உங்களுக்காக உழைக்கக்கூடியவன் மீண்டும் வந்திருக்கிறேன். சில துரோகிகளால் நான் சதி திட்டத்தால நான் பதினான்கு ஆண்டுகள் வர முடியவில்லை. இப்பொழுது மீண்டும் வந்துவிட்டேன். குக்கர் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது பகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்ய குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். மோடியை பிரதமராக்க வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். நன்றி, வணக்கம்.
வீரம் கொண்ட ttv வருக, காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலரே வருக. தீப்பொறியாய் வீரம் கொண்ட ttv வருக, காவிரியாய் பொங்கி வரும் எங்கள் காவலரே வருக.
தம்பி, நான் நீங்க வெற்றி பெற வைப்பீங்க தெரியும். ஜெயிச்சது வர்றப்ப கோயிலுக்கு வர்றேன், நன்றி அறிவிப்புக்கு கோயிலுக்கு வர்றேன். இப்ப மணி இந்த பல ஊர்களுக்கு போக வேண்டியது.
அம்மா கண்ட நமது கழகத்தை மீட்க வந்த எங்கள் காவலரே, அம்மா உருவை கொடியில் ஏந்தி இயக்கம் கண்ட திராவிட மகனே, அம்மாவுக்காக தன் வாழ்வை துறந்த தியாக.
ஹலோ, வருகிற நாடாளுமன்ற தேர்தல் நம்மளுடைய ஏழை தலைவர், புரட்சி தலைவர், மக்கள் தலைவர், ஏழை தலைவரோட ஏழையா பிறக்கப்பட்ட நம்மளுடைய ttv தினகரன் ஏழை கை சேவக்க அள்ளி அள்ளி கொடுத்தவரையார், இந்த மக்கள் நல்ல பேர் எடுத்தவரையார், தமிழ் கோட்டையிலே பொது இருக்கிற முதலமைச்சர் பார்.
இங்க நின்னு என்ன யோசிக்கிற?
ம், எப்படி எடுக்கிறதுன்னு யோசிக்கிறேன்.
இப்படி எடுத்தா போச்சு.